Hello viewers, lifestyle Tamil YouTube சேனலுக்கு உங்க எல்லாரையும் வரவேற்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா ரெண்டு முக்கியமான தகவல். நேத்தையிலேருந்து நேற்று பதினாலாம் தேதியிலேருந்து பாத்தீங்கன்னா khadim விசாவில் இருக்கக்கூடியவங்க Shoon விசாவில் மாறுறதுக்கு உண்டான இது வந்து டேட்டா ஆரம்பமாயிருச்சு. ரெண்டு மாசம் சரியா உங்களுக்கு அறுபது நாட்கள்ல இந்த ஆஃபர் வந்து முடிய போகுது. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி காதிம்ல இருந்து ஷூன்ல மாறுறவங்க மாறிக்கலாம். ஸோ எப்படிங்க மாறுறது, என்னங்க வேணும், எவ்வளவுங்க செலவாகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அதை பத்தி பாக்குறதுக்கு முன்னாடி இன்னொரு ரெண்டாவது முக்கியமான தகவல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபேமிலி விசாவில வந்து ஒரு சின்ன தளர்வு ஏற்படுத்தியிருக்காங்க. ஃபேமிலி விசாவை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அதாவது ஃபேமிலி டிபெண்டன்ட் விசா இருபத்தி ரெண்டாம் நம்பர் கேட்டகரி ஃபேமிலி டிபெண்டன்ட், இங்க வந்து பர்மனண்டா ஃபேமிலியை வந்து நம்ம கொண்டு வந்து இங்க நிறுத்தி வச்சுக்கிறதுக்கு என்ன ரூல் சொல்லியிருந்தாங்கன்னு ஆரம்பத்துல எட்நூறு தினார் சம்பளமும் வித் டிகிரி ஹோல்டரா இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய மனைவி மக்களை கொண்டு வரலாம். இதுல ஒரு சின்ன தளர்வு வந்திருக்கு. என்ன அப்படின்னா நீங்க எட்நூறு தினார் சம்பளம் வாங்குறவங்களா இருக்கிறீங்க, டிகிரி இல்ல, ஸோ நோ ப்ராப்ளம். டிகிரி இல்ல அப்படின்னாலும் நீங்க எட்நூறு தினார் சம்பளம் வாங்கினா மட்டும் போதும், உங்களுடைய மனைவி மக்களை கொண்டு வரலாம். இதுல பிள்ளைங்களை பொறுத்த வரைக்கும் பதினாலு வயசுக்கு உட்பட்டவங்களை கொண்டு வரலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த தளர்வு மூலமா பாத்தீங்கன்னா டிகிரி இல்லாதவங்க கூட எட்நூறு தினார் சம்பளம் அதுக்கு மேல இருக்கிறாங்க அப்படின்னா தாராளமா அவங்களுடைய ஃபேமிலியை கொண்டு வர முடியும். ஸோ இப்போ நம்ம இந்த khadim விசாவிலேருந்து Shoon விசாக்கு மாறுற விஷயத்துக்கு வருவோம். இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு முதல்ல நீங்க காதிம்ல இருக்கக்கூடியவங்க ஷூன்ல மாறுறதுக்கு ஒரு நல்ல கம்பெனில வேலை பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடியவங்களா இருக்கணும். காதிம்ல விசாவில இருந்து ஒரு கம்பெனில வேலை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த கம்பெனில மாறணும் அப்படின்ற பட்சத்துல உங்களுக்கு அதுக்குண்டான ஒத்துழைப்புகள் வந்து ரொம்ப ஈஸியா இருக்கும். இல்லைன்ற பட்சத்துல இப்ப நீங்க வீட்டுல தான் இருந்துகிட்டு இருக்கீங்க, இதுக்கப்புறம் ஒரு கம்பெனி நல்லா தேடி பிடிச்சி உங்க கஃபீல்ட்ட முதல்ல பர்மிஷன் வாங்கி போகணும் அப்படின்ற பட்சத்துல ரொம்ப சிரமம். ஏன்னா அந்த மாதிரியான ஒரு விஷயங்களா இருக்கு. இந்த இதெல்லாம் கம்ப்ளீட் பண்றதுக்கு இந்த ரெண்டு மாசம் போதுமா அப்படின்ற மாதிரி தான் விஷயங்கள் இருக்கு. அதுல என்னன்னா முதல்ல நீங்க வந்து உங்க கஃபீல் வந்து அதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும். உங்க கஃபீல் வந்து முதல்ல பர்மிஷன் கொடுக்கணும். நீங்க காதிம்ல இருந்து ஷூனுக்கு போறதுக்கு அவங்கள்ட்ட வேற டிரைவர் இருக்காங்க பட்சத்துல, அல்லது உங்களுக்கு அவங்களுக்கு டிரைவரே வேணான்ற பட்சத்துல அவங்க போக சொல்லிட்டாங்க அப்படின்னா நீங்க ஒரு நல்ல கம்பெனியை பாருங்க. அந்த கம்பெனில போயிட்டு முதல்ல நீங்க பேசிட்டு ஆஃபர் லெட்டர் வாங்கிக்கிறீங்க. வாங்கிட்டு அதுக்கப்புறம் உங்க கஃபீல்கிட்ட வந்து கஃபீல் கண்டிப்பா அதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும், அவர் கூட வரணும். கஃபீலை கூட்டிட்டு போயிட்டு உங்க கவர்னரேட்ல வந்து எங்க இருக்கோ உங்களுடைய ஜவசாத், அதாவது விசா ஆஃபீஸ் எங்க இருக்கோ அங்க போயிட்டு கஃபீல் வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் இன்டீரியர்ல உங்க கஃபீல் வந்து அவர் வந்து உங்களை வந்து ஷூனுக்கு கொடுக்குறாரு அப்படின்ற மாதிரியான ஒரு ரெக்வஸ்ட் ஒரு இது வந்து அவங்கள்ட்ட மினிஸ்ட்ரி ஆஃப் இன்டீரியர்ல இருந்து ஒரு ஃபார்ம் ஒன்று ஃபில் பண்ணி அதை எடுக்கணும். அதே மாதிரி அந்த கஃபீல்கிட்ட வந்து நீங்க குறைஞ்சபட்சம் அட்லீஸ்ட் ஒரு வருஷமாவது வேலை பார்த்துருக்கணும். இதுல நிறைய பேர் கேட்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, நான் ஏற்கனவே ரெண்டு வருஷம் ஒரு கஃபீல்ட்ட இருந்திருக்கேன், இப்போ இந்த புது கஃபீல்ட்ட மாதிரி ரெண்டு மாசம் மூணு மாசம் ஆறு மாசம் தான் ஆகுது. ஸோ அதை கனெக்ட் பண்ணும்போது நான் ரெண்டு வருஷம் ஏற்கனவே இருந்திருக்கேனே காதிம்ல, அப்போ மாற முடியுமா அப்படின்னு கேட்டா கிடையாது. இப்போ லைவா ஒரு கஃபீல்ட்ட நீங்க இருக்கிறீங்கல்ல, அந்த கஃபீல்ட்ட அட்லீஸ்ட் ஒரு வருஷம் இருந்திருக்கணும். அப்பதான் அவர் பர்மிஷன் மூலமா நீங்க மாற முடியும். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள் வந்து நான் சொன்ன மாதிரி மினிஸ்ட்ரி ஆஃப் இன்டீரியர்ல போயிட்டு மினிஸ்ட்ரி ஆஃப் இன்டீரியர்ல போயிட்டு நீங்க என்ன பண்ணணும்னா அதுக்குண்டான அந்த ரெக்வஸ்ட் ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணி கஃபீலோட இதோட இது பண்ணணும். அதுக்கு கஃபீல் கண்டிப்பா வரணும், அவருடைய சிவில் ஐடி வேணும், உங்களுடைய சிவில் ஐடி, பாஸ்போர்ட்டு இது எல்லாமே வேணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா அது எடுத்ததுக்கு அப்புறம் உங்களுடைய அதே மாதிரி நீங்க இதுக்கு முன்னாடி எத்தனை கஃபீல்ட்ட வேலை பார்த்துருக்கீங்க, அவங்களுடைய ஹிஸ்டரி எல்லாமே அது ஒரு பேப்பர் எடுத்துக்கணும், அந்த ரிப்போர்ட்டு இது ஒண்ணு. அதே மாதிரி உங்க கஃபீலு, அதே மாதிரி நீங்க ஒரு புது கம்பெனிக்கு போறீங்க பாத்தீங்களா, அந்த கஃபீலும் ரெண்டு பேரும் சைன் பண்ற மாதிரியான ஒரு பேப்பர் ஒரு சைன் பண்ற மாதிரி இருக்கும் அந்த இது. அதே மாதிரி அடுத்து பாத்தீங்கன்னா இதுமத்த வக்கான்னு சொல்லக்கூடிய நீங்க எந்த கம்பெனிக்கு போறீங்களோ அந்த கம்பெனியோட இதுமத்த வக்கா, அதாவது அந்த கம்பெனியில அப்ரூவலான ஓனர்களுடைய சிக்னேச்சர் போட்ட ஒரு பேப்பர் இருக்கும். இது எல்லாமே நீங்க வந்து புதுசா போற கம்பெனியுடைய மந்துப்பிட்ட கொடுக்கணும். ஸோ இது எல்லாத்துக்குமே வந்து உங்க கஃபீல கண்டிப்பா ஒத்துழைப்பு கொடுக்கணும். அவங்க கொண்டு போய் வந்து இது எல்லாமே இதுல போயிட்டு ஜவசாத்துல வந்து மிகாம அடிக்கக்கூடிய இடத்துல வந்து அவங்க சப்மிட் பண்ணுவாங்க. மேன் பவர்ல சப்மிட் பண்ணி அதெல்லாம் அப்ரூவல் கிடைச்சதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் உங்களுக்கு பாத்தீங்கன்னா அந்த விசாவுக்கு உண்டான ஃபீஸ் கட்டுறது, போக்குவரத்து இதெல்லாம் நடக்கும். ஃபீஸை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அவங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் ஐம்பது தினார் வந்து டிரான்ஸ்ஃபர் ஃபீஸ், அதாவது ஹாதிமிலேருந்து ஷூன்ல மாறுறதுக்கு ஐம்பது தினாரும் பத்து தினார் வருஷத்துக்கு விசாவுக்கு உண்டான ஃபீஸா எடுத்துப்பாங்க. அதாவது இது நம்மளுக்கு. அதே மாதிரி அடுத்து பாத்தீங்கன்னா இது போக ஐம்பது தினார் இன்சூரன்ஸுக்கு தேவைப்படும். அது போக பாத்தீங்கன்னா ரெசிடென்ஸ் பர்மிட்டுக்கு வந்து பத்து தினார் தேவைப்படும். அது போக சிவில் ஐடிக்கு அஞ்சு தினார்னு இந்த மாதிரி அதோட செலவினங்கள் இருக்கும். இதுல முழுக்க முழுக்க உங்களுடைய கஃபீலே நேரடியா வரக்கூடிய இடங்களுக்கு நேரடியா வந்து உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தா மட்டும்தான் இதனுடைய ப்ராசஸ் ரொம்ப சீக்கிரமா முடியும். இது எல்லாமே இந்த கஃபீல் இப்ப எல்லாமே ரெடி பண்ணி அந்த மந்துப்பிட்ட புது கம்பெனிக்கு போற இடத்துல அந்த மந்துப்பிட்ட கொடுத்துட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் அவங்க இதெல்லாமே பார்த்துப்பாங்க, உங்களுக்கு டென்ஷன் கிடையாது. இந்த மாதிரி ரொம்ப சிம்பிளா நீங்க வந்து உங்களுடைய நீங்க போகக்கூடிய கம்பெனில ரொம்ப சிம்பிளா நீங்க ஹாதிமிலேருந்து ஷூனுக்கு மாற முடியும். ஆனா நாட்கள் ரொம்ப குறைவா இருக்கு. இப்பவே ரெண்டு நாட்கள் போயிடுச்சு. அவங்க கொடுத்த அறுபது நாட்கள்ல ரெண்டு நாட்கள் போயிடுச்சு. இன்னும் ஐம்பத்தெட்டு நாள் தான் இருக்கு. அதுக்கு இடையில யாருக்கெல்லாம் இந்த வாய்ப்பு கிடைக்குதோ உங்க கஃபீல வந்து போக சொல்றாங்க கம்பெனில அப்படின்னா தாராளமா நீங்க மாறிக்கலாம். இல்லைங்க என் கஃபீல் வர முடியாது, அவர் பார்க்க மாட்டாரு, வைக்க மாட்டாரு, ஆனா அவர் எல்லாத்துக்கும் பர்மிஷன் கொடுக்குறாரு அப்படின்ற பட்சத்துல அது சரி வராது. நீங்க வந்து முதல்ல கண்டிப்பா உங்க கஃபீல் இது எல்லாத்துக்குமே ஒத்துழைச்சு நேரா வந்தா மட்டும்தான் இது ரொம்ப சிம்பிளா ஈஸியா முடியும். அவ்வளவுதான் நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தகவல் சம்பந்தமான கருத்துக்கள் சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.